Hello friends, welcome back to our channel. Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். இங்கே எல்லாருமே சீதாவோட கல்யாணத்தை பற்றி மும்முரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் த கல்யாணம் நடக்கிறப்போ அவங்கவுங்க இதை இதை பிரிச்சுக்குவாங்க, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு அதை மாதிரி பிரிச்சுட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. முத்து வந்துட்டு நான் வர்றது போகிறது எல்லாத்து செலவையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரவியும் அதோட சாப்பாடு செலவை நான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல்.
அண்ணாமலையும் தன்னோட ஹெல்ப்புக்காக அவரும் ஒரு ஐம்பதாயிரத்தி ஒரு ரூபா கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா கத்துறாங்க, எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி, இந்த அவள் வேறவங்க கூட வாழ போகிறா, இந்த குடும்பத்துக்கெல்லாம் எது கொடுத்துட்டுங்க, இதுக்கெல்லாம் அதில் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பேசுகிறப்ப கடுப்பாக வருது. தான் குடும்பம்னு எதிர்த்து பண்ணாமல் இது என்னடான்னா வேற ஆள் குடும்பம் மாதிரி விஜயா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தான் புரியல, கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மொய்ய வச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பா பார்க்கவே கடுப்பாக வருது. அண்ணாமலை இது ஏன் சம்பாதத்தில் வந்த பணம், நான் யாருக்கு வேணால் கொடுப்பேன், யாரும் கேட்கக்கூடாதுன்னு கொடுக்குறாங்க. அதே போல் எல்லாருமே சூப்பராக பேசிக்கிறாங்க. ஒரு ஸ்ருதியும் வந்து நான் மூணு பவுன் நகை போடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி வந்துட்டு நான் அன்றைக்கி பணம் கேட்டேன் நீங்கள் கொடுக்கல, இப்போ மீனாக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ மீனா வந்து ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, அதெல்லாம் கொடுத்தேன். நீங்கள் வந்து ஆன்ட்டிகளை தப்பு பண்ணிட்டுலாம் நீங்கள் கேட்குறீங்க, அதை நான் எப்படி கொடுக்க முடியும், அந்த தப்புக்கு துணை போகிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிக்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதி எல்லாருமே பேசுகிறத பார்த்துட்டு இவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க. அடுத்து ரோஹிணிக்கு கால் வருது. அந்த மேனேஜர் பிஏ ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. இது மாதிரி பணம் வேணும், நாளைக்கு காலைல கூட வேணும், இல்லைனா உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் இவங்களும் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க, சாமி ரூமில் வைக்கிறாங்க. இதை வந்து ரோஹிணி பார்க்குறாங்க. ரோஹிணி பார்த்துட்டு வந்துட்டு போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் வெளில போயிடுவோம், இந்த டயத்தில் நீ வீட்டுக்கு வா, சாவி எங்கே வச்சிருக்காங்க பார்த்து சொல்கிறேன், அதே போல் நீ வந்து அந்த நகையை திருடிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் வராங்க, மனோஜ்கிட்ட மாட்டுறாங்க. மாட்டி அங்கேயே வந்து ரோஹிணி பிடிபட போகிறாங்களா இல்லை தப்பிக்க போகிறாங்களா என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.